மோடிக்கு பாடிதான் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அஸ்திவாரம் ஆட துவங்கிவிட்டது என அரண்மனை வாசல் பகுதியில் அமைச்சர் பேச்சு. சிவகங்கை அரண்மனை வாயில் எதிரே திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். முன்னதாக பொதுக்கூட்டத்தில் மோடி சுட்ட வடையினை நகரச் செயலாளர் துரை ஆனந்த் பொதுமக்களுக்கும் திமுகவினருக்கும் விநியோகம் செய்தார். பின்னர் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழகத்திற்கு மோடி எத்தனை முறை வந்தாலும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்றும், திமுகவிற்கு மோடி எம்மாத்திரம் என்றவர், மோடி திமுகவின் வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களும் மணிப்பூராக மாறும் என எச்சரித்தார். பாஜகவினர் ஆன்மீகத்தை அரசியலாக பார்க்கிறார்கள், நாங்கள் ஆன்மீகமாக பார்க்கிறோம். நீங்கள் இடஒதுக்கீட்டை சலுகையாக பார்க்கிறீர்கள், நாங்கள் சமூக நீதியாக பார்க்கிறோம். நீங்கள் தமிழை மொழியாக பார்க்கிறீர்கள், நாங்கள் உயிராக போற்றுகிறோம். நீங்கள் மதத்தின் பெயரால் மக்களை வேற்றுமைப்படுத்துகிறீர்கள், நாங்கள் மொழியின் பெயரால் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறோம் என வசனம் பேசி அசத்தினார். மேலும் புயல் அடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் வராத மோடி தேர்தல் வருவதால் தமிழகத்திற்கு 8வது முறையாக வருகிறார் என்றும், 2019 இருந்து இந்தியாவில் பாஜக தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. மோடிக்கு பாடிதான் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அஸ்திவாரம் ஆட துவங்கிவிட்டது என்று நேற்று திங்கட்கிழமை இரவு 10 மணி அளவில் கூறினார்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும் நாம் எங்கே இருக்கின்றோம், நாம் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம், நம்மை ஒன்றிய பாரதிய பாசிச அந்த ஆட்சி நம்ம எப்படி நம்மளை ஏமாத்திருக்கோம் என்று நீங்க தெரிந்து கொள்ளலாம். ரெண்டு மாற்றம் ஏற்பட்ட பிறகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பை ஏற்ற பிறகு கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்தே எங்களுடைய மகளிர் எல்லாம் பேருந்துல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்கிறதான் போட்ட முதல் கையெழுத்து. ஆட்சியே உங்களுக்கான ஆட்சி. நீங்க பல இடத்துல பாருங்க, இப்ப கூட பாருங்க, பெண்கள் நீங்க உட்காந்துருக்கீங்க, ஆம்பளை நின்றுட்டு தான் நீங்க கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கொடுத்தது எது? திராவிடம். அமைச்சர் கொண்டு வந்துட்டு இருக்கிறார். நான் மோடியை பார்த்து நான் ஒண்ணு கேட்கிறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு வந்துட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் 8 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்து என்ன சொல்றாரு? திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பேன் என்று சொல்லுகிறார். திமுகவை அழிப்பேன்னு சொன்னவங்களாம் அழிஞ்சு போயிட்டான், ஒழிப்பேன்னு சொன்னவனா ஒளிஞ்சே போயிட்டான். மோடி நீ எம்மாத்திரம், என்னுடைய வரலாறை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மேடையிலிருந்து நான் சொல்ல கடமை. இப்படி பெண்களை நாங்கள் எப்படி போற்றுகிறோம்? மணிப்பூர்ல நடந்த இன்சிடென்ட் என்ன? அங்க இருக்கின்ற தாய்மார்களை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி அவர்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மீண்டும் பாரதிய ஜனதா போன்ற ஒரு ஆட்சி அமையுமே ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலம் மணிப்பூராக மாறிவிடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக மோடி அவர்களுக்கு நான் 2 நாட்களாக நடந்த கூட்டத்தில் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்.
நீங்கள் ஆன்மீகத்தை அரசியலாக பார்க்கிறீர்கள், நாங்கள் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்றோம். நீங்கள் இடஒதுக்கீட்டை சலுகையாக பார்க்கிறீர்கள், நாங்கள் இடஒதுக்கீட்டை சமூக நீதியாக நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் தமிழ் மொழியை ஒரு மொழியாக பார்க்கிறீர்கள், நாங்கள் தமிழ் மொழியை உயிராக போற்றுகின்றோம். நீங்கள் மதத்தின் பெயரால் மக்களை வேற்றுமைப்படுத்துகிறீர்கள், நாங்கள் மொழியின் பெயரால் அவர்களை ஒற்றுமையாக்குகிறோம். நாங்கள் தான் இந்த நாட்டின் மன்னர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த நாட்டில் இருக்க எல்லோரும் மன்னர்கள் என்று எங்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னதை நாங்கள் சொல்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க கோயபல்ஸ் கூட்டம், நாங்கள் சொன்னதை செய்யக்கூடிய முத்தமிழர் கலைஞருடைய கூட்டம். நாங்கள் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், நாங்கள் தான் புதுசா சொல்ற, நீங்களும் இன்றைக்கு உலக செய்தியை படிக்கிறீங்க. அதுதான் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லும்போது 8 தடவை இது வரைக்கும் புயல் அடிச்சு வராத மோடி, வெள்ளம் வந்த போது வராத மோடி, நம்முடைய ஆளுநர் நமக்கு பிரச்சனை செய்யும் போது வராத மோடி, பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நம்முடைய உழவர் பெருமக்கள்லாம் மறைந்த போது வராத மோடி, நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பிள்ளைங்க 22 பிள்ளைங்கள் இறந்த போது வராத மோடி இப்ப வந்துட்டு போகிறாரு அப்படி என்று சொன்னால், தேர்தல் வருது, நான் தான் மோடின்னு காமிச்சுங்கிறதுக்காக வருகிறார். நான் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்ல நம்ம ஆளுங்களுக்கு சேர்த்தே நான் சொல்றேன், மோடி என்றால் பெரிய பிம்பம், பெரிய உருவம், மோடி யார் தெரியுமா தயவு செஞ்சு பேசுவாங்க, ஒன்றும் இல்லை. இறங்கு முகம் வந்து விட்டது. என்னைக்கு அவர் நீட் போன்றதை கொண்டு வந்தாரோ, என்னைக்கு மாநில உரிமைகள் எல்லாம் பறிக்கக்கூடிய அந்த நிகழ்வை அவர் ஏற்படுத்தினாரோ, என்னைக்கு உதயமின் திட்டம் போன்ற திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய தலையில சுமத்தினாரோ, அந்த ஆண்டுக்கு பிறகு 2019ல இருந்தே கணக்கு எடுத்துக்கோங்க. 2019 ஆந்திராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, ஆந்திராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. பாரதிய ஜனதாவுக்கு 2019 இறங்கு முகம்தான். இப்ப 2024 நாம் வென்று கொண்டிருக்கின்றோம். இவ்வளோ இறங்கு முகத்தை வச்சுக்கிட்டு மனுஷன் எப்படி நடந்து வர்றாரு பார்த்தீங்களா? இப்படி கம்பீரமா நடந்த பாடி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட் அங்கே ஆடு தொடங்கி விட்டது என்பதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழகாக சொன்னார். எங்களை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு உங்க முகத்தில் இருக்கின்ற அந்த பயம் என்று சொன்னார்.